BakthiGlitz ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். BakthiGlitz மூலமாக ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் இறையர்களாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பே மாலவனே சொல்கின்றார். ஆண்டவனே சொன்ன ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று சொன்ன ஒரு மாதம், கடந்த காலங்களினுடைய இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் தீர்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுமா கடகராசிக்கு? கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து குரு பகவான் கடகம் வந்திருக்கின்றார் அதிசாரமாக. அதே நேரத்துல கடகராசியை பொறுத்தவரை சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து பாக்கிய சனியாக வந்தவர். இப்ப சனி பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தியாக்கி திரும்பவும் கர்ம சனியிலிருந்து பாத்தீங்கன்னா அவரு பாக்கிய சனியாக போனார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா திரும்பவும் பாத்தீங்கன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருந்தவர் அஷ்டம சனியாக வருகிறார். அஷ்டம சனியாக இருந்து அவர் பாக்கிய சனியாக வந்து அற்புதமான ஒரு பாடத்தை நடத்தி சென்றார். ஒரு குரு நிலையிலிருந்து சனி பகவான் பாடம் நடத்தினார் கடகராசிக்கு. எத்தனை அவமானங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை பிரிவுகளை சந்தித்தாலும் கூட அத்தனையும் போராடுகின்ற ஒரு அனுபவத்தை தந்து சென்றார். என்னுடைய அனுபவத்துல குரு மட்டுமே ஒரு குருவல்ல, அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியார் மட்டுமே ஒரு குருவல்ல, சனியும் ஒரு குரு தானே. அந்த வகையில் பார்க்கும்போது கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்து பாக்கிய சனியாக வக்ரமாகி திரும்ப பாக்கிய சனியாக இருந்து திரும்பவும் அவர் அஷ்டம சனியாக வந்து அற்புதமான ஒரு நினைவை தந்திருக்கின்றார். ஒரு விளக்கு மாதிரிதான், இருண்டவன் கண்ணுக்கு ஒரு கைவிளக்கு கிடைத்தது போல அற்புதமான ஒரு நிலை. அந்த நிலையில பார்க்கும் பொழுது கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, கடகராசியை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, அருமையான ஒரு காலம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில யாரு சேரணும் யாரு சேரக்கூடாது, எந்த கிரகம் சேர்ந்தால் நன்மை, எந்த கிரகம் சேராமல் இருந்தால் நல்லது என்று பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு கிரகம், இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை கடகராசியை கரை சேர்த்து விடும் போல் தெரிகின்றது. அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6 9க்கு அதனுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். 5 10க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா பூமிகாரகன் ரத்தகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த இருவருமே இணைந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார்கள் கடகராசிக்கு. இழந்ததை திரும்ப பெறுவதோடு குடும்பத்துல ஒரு நிம்மதியே இல்லையே என்று கலங்கியவர்களுக்கும், குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடக்காமல் தட்டுப்பட்டு கொண்டே போகிறது என்று கலங்கியவர்களுக்கும் அற்புதமான ஒரு யோக பலம். அதே நேரத்தை நிறுத்தி நிதானமா தேர்ந்தெடுங்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கிற ஒரு காலத்தையே இந்த குருமங்கள யோகம் கடகராசிக்கு தருகின்றது. அதே நேரம் பண்ணா திருமணம் நிச்சயமாகும். காரணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போனாலும் கூட அந்த நிலை மாறி திரும்பவும் ஒன்று சேர்கின்ற அற்புதமான ஒரு யோக பலனை தரும். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா வேலையில முன்னேற்றம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வேலை தானே.
மதில் மேல் பூனையாக கலங்கியவங்களுக்கு வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம், அது அரசு துறையா இருக்கலாம். காரணம் குருமங்கள யோகத்தை செவ்வாய் தருவதனால அரசு துறை மூலம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும் அரசு துறையில வேலைக்கு முயற்சி செய்வதற்கும் ஒரு சரியான தருணம் காலம். அதே நேரத்தை பாத்தீங்கன்னா தடை தாமதங்களும் சரியாகிவிடும், கவலைப்படாதீங்க. ராசியை பொறுத்த வரைக்கும் 3, 10 அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். இந்த 3, 12க்கு அதிபதி புதன். அது மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாம் அதிபதி யார் பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். இந்த இருவருமே ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை தருகின்றார்கள். புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு இடம். இந்த யோகமே காலம் கடந்து கிடைத்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ள ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் வாய்ப்புகள் குறைவாக வந்தாலும் வாய்ப்பு சிக்கென்ற பற்றி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த அற்புதமான யோக பலம் தருகின்றது. அதே நேரம் இடமாற்றம் கிடைக்கும். வீடு பார்க்கலாம், தொழிலை பார்க்கலாம். சிலர்லாம் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் தொழிலை முன்னேற்றம் அடைவதற்கும் பொருளாதாரத்தை சீர்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த புத ஆதித்ய யோகம் கடகராசிக்கு அமையும். அதே நேரத்துல எச்சரிக்கை தேவை, கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். குறிப்பா அரசு துறையிலையும் பொதுத்துறையிலும் வேலை செய்பவர்கள் மிக கவனமாக இருக்கணும். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. அதே நேரம் பாத்தீங்கன்னா மன உளைச்சல் கொஞ்சம் குறையுங்க. இந்த மன உளைச்சல் குறைவதற்கான காரணமே புதன் தான். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மகரன் சூரியன். அதே நேரம் 6, 9க்கு அதிபதி யாரு பார்த்தீங்கன்னா குருவை இணைந்து ஒரு அற்புதமான யோகம். இதுவரை இந்த யோகத்தை இதுவரை நீங்கள் பெற்றதே இல்லை, அடைந்ததே இல்லை, நெருங்கியதே இல்லை. அப்படிப்பட்ட யோகம் தான் சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடியார்கள். ஆக 3 யோகம், குருமங்கள யோகம் மட்டுமல்ல, புத ஆதித்ய யோகம் மட்டுமல்ல, சிவராஜ யோகத்தையும் பெறுவதனால கவலையே பட வேண்டாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுவதோடு அஷ்டம சனியை தரக்கூடிய நிலையிலிருந்து மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். 2, 8ல யாருன்னு பாத்தீங்கன்னா ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு. நிதானமாக செயல்பட்டாலே போதும், சுமைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் செவ்வாய் தனது 4ஆம் பார்வையால சனி பகவானை பார்க்கின்றார். அதாவது செவ்வாயினுடைய அந்த 4ஆம் பார்வையால யாரை பார்க்கிறார் என்று பாத்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி மீது பதிகின்றது. அதே நேரம் 5, 10ஆம் அதிபதியான செவ்வாய்க்கு 7, 8ஆம் அதிபதியான சனி பார்வை பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வருமானம் உயரும், நினைத்தது நடத்தபடி நடக்கும். பொதுவாக ஒரு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி ஒரு யோக பலனை தரக்கூடிய அற்புதமான காலம் கடகராசி. அதே நேரம் கடகராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரைக்கும் கவனமா இருங்க. செவ்வாய் பலமிழந்து காணப்படுவதனால கணவன் மனைவி கூட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், சிலரெல்லாம் பிரிகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். சொல்ல வேண்டியது என் கடமை. கவனமாக நிதானமாக விட்டுக் கொடுப்பது மூலமாக அற்புதமான யோக பலனை தரலாம். அதே நேரம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம், மார்கழி மாதத்தை பொறுத்தவரைக்கும் தாயார் என்று சொல்லக்கூடிய கருணையே வடிவானவர் தன்னுடைய மனோ உறுதியின் மூலமாக மனோ திடத்தின் மூலமாக இறைவனே பதியாக பெற்றவர். அந்த ஆண்டாளுடைய ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலம். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க.